Okay, welcome back. இது இன்னொரு எபிசோட் ஆஃப் கன்ஃபெஷன். ஸோ இந்த கன்ஃபெஷன்றது பேசிக்காக நான் எதுக்கு ஸ்டார்ட் பண்ணேன்னா, I just wanted to give my thoughts and எனக்கு மனசில் என்னென்னலாம் படுதோ அது எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லலாம், அண்ட் வித்தவுட் எனி ஒரு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனோட. ஸோ பேசிக்காக அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ தான் இந்த எபிசோட்ஸ் நான் இந்த எபிசோட் ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது லாஸ்ட் வீக் நான் பேசியிருந்தேன். ஸோ எஸ், அதை பற்றி கண்டினியூ பண்ணலாம் அப்படின்றதுனால லாஸ்ட் வீடியோ பற்றி இல்லை, அந்த கன்ஃபெஷன்ற ஒரு ஒரு எபிசோடை நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் வந்து I'm gonna recording I'm recording this video. So என்னென்னா பேசிக்காக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் வந்து இந்த ஃபிலிம் பற்றி, அதாவது ஒரு சினிமா, tamil சினிமான்றது இல்லாமல் ஓகே எல்லா எல்லா சினிமாவும் எடுத்துக்கோங்க, இந்த ரிவ்யூ கொடுக்குறவங்க அண்ட் மோர் ஓவர் படத்தை வந்து பார்த்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு கேட்டாலே அதை ஒரு பல விதமாக சொல்கிற ஒரு கும்பல். அண்ட் அந்த கும்பல் விட அது ஒரு ட்ரெண்டுன்னு சொல்லலாம். இப்போ எப்படின்ற ஒரு கிரிஞ்சுன்றது எப்படின்ற ஒரு ட்ரெண்டாக இருக்கும். அந்த அந்த மாதிரி வந்து இந்த சினிமா பார்த்துட்டு வந்து கொடுக்குற இந்த ரிவ்யூ வந்து ஒரு ட்ரெண்டாக இருக்குது. இப்போது இப்போது இருக்கிற சினிமான்னு மட்டும் இல்லை, பாட்டு எது வேணாலும் ஆகட்டும், I am noticing this so much. Okay, so இந்த விஷயத்தில் வந்து ஃபஸ்ட்டு பாட்டை முடிச்சிடுறேன். அதாவது ஒரு பாட்டுன்னு ஒன்று வரப்போ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருக்கிற பாட்டெல்லாம் விட்டுருங்க. இப்போ இருக்கிற பாட்டு வந்து I know like there are some good songs and there are some like could have been better songs. To be honest there are many ஒரு ஒரு நிறைய கேவலமான பாட்டெலாம் இருக்குது. அதில் ஒன்று சொல்லணும்னா, ரீசெண்டாக என்னோடய ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருந்தான் அபவுட் என்னது உந்து ரொம்ப பெருசுடா எந்து ரொம்ப சிறுசு, something like that, some song from some movie. So இந்த மாதிரிலாம் பாட்டு இருக்கிற நம்ம ஒரு சூழ்நிலையில் இருக்கிறப்போ நான் பேச போகிற பாட்டு என்னென்னா இந்த ஓல்டு சாங்ஸ். அதாவது ஓல்டுனா வந்து எம்ஜிஆர் காலம்லாம் இல்லை, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் ஓல்டு வந்து இளையராஜா இவங்கெல்லாம். ஸோ இந்த இளையராஜா இவங்கெல்லாம் வந்து they made some songs and it was a hit by that time. ஒரு நைன்டீன் செவன்ட்டீஸ், சாரி செவன்ட்டீஸ் ரொம்ப தூரமோ, ஓகே ஒரு எயிட்டிஸ் நைன்டிஸ் எடுத்துக்கோங்க. நைன்டிஸ்லலாம் வந்து they made a really good song. அது அப்போ ஹிட் ஆச்சு. அதாவது இன்டர்நெட்டு, சோஷியல் மீடியா, அது இது அந்த மாதிரி இந்த வீடியோவில் பேசாதவன் அப்படி இருந்தும் அந்த பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆச்சுன்னா காரணம் அவங்களோட அவங்களோட ப்ரொடக்ஷன் வேல்யூ தான் அண்ட் their ஜீனியஸ்னஸ். இளையராஜான் மட்டும் இல்லை, எல்லா எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாரையும் தான் சொல்கிறேன். அது என்னென்னா இது இது எல்லாம் இருக்கிறப்போ இப்போ இருக்கிற ஜென்ரேஷனாக என்னன்னு தெரியல, இப்போ இருக்கிற ட்ரெண்ட் என்னன்னா சொல்கிறேன் நான், just because they don't hear that song, அந்த பாட்டை இவங்க கேட்டிருக்கவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு படத்தில், இப்போ லோகேஷ் கனகராஜ் படத்தில், அந்த லியோ படத்தில், விக்ரம் படத்துலலாம் நிறைய பாட்டு, வித்யாசாகர் பாட்டு வந்தது, இளையராஜா பாட்டு, எல்லாரோட பாட்டும் வந்தது, தேவாவோட பாட்டு வந்தது. அண்ட் இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் எல்லாம் it is a very underrated song, இதை வந்து நம்ம பெருசாக, that's not underrated at all. அது வந்து அப்போவே அந்த பாட்டை கொண்டாடிட்டாங்க. நீ இப்போ வந்து கேட்குற, it doesn't mean that it's underrated, simple. So இது வந்து ஒரு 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 சொல்ல வேண்டிய ஒரு பாயிண்ட்டாக இருந்தது, நான் சொன்னேன். And this is a very common factor இந்த அண்டர் ரேட்டட் ஓவர் ரேட்டட் டாபிக் வந்து I think many people covered it. So அதால் தான் அந்த ஃபஸ்ட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிட்டேன். ஸோ இப்போ நம்ம உள்ளே போகிறது என்னென்னா இந்த சினிமா இந்த சினிமா ரிவ்யூவிங் இது. ஓகே, அது என்னென்னா இந்த சினிமா ரிவ்யூ பண்ணுறவங்க ரிவ்யூ பண்ணுறவங்க கூட விட்டுரு, அவனை ரெண்டாவதாக வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு பேசக்கூடிய ஆள் என்னென்னா, இப்போ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் கேங்லேயே இருப்பாங்க ஒரு ரெண்டு மூணு பேர். ஏதாவது ஒரு புது படம் வந்திருக்கும், புது படத்தை பார்த்துட்டு வந்திருப்பான். அந்த பார்த்துட்டு வந்துட்டு படம் எப்படி இருக்குன்னு தான் கேட்பேன். நல்லா இருக்குது, நல்லா இல்லை, அவ்வளோதான் இல்லை, முடிஞ்சதில்ல. எனக்கு பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கல, அதை அப்படி சொல்லலாம். But nowadays there is this freaking trend where people will go and say that making is good. What do you mean making is good? Is the film good or the making is good? Are you a director or a producer who is worrying about the making? No. அதாவது படத்தை நான் வந்து ஒரு ஒரு மூணு மணி நேரம் உட்காந்து பார்க்குறேன்னா அந்த படம் எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா, அதுக்கு தான் நான் கேட்கறது. எல்லாரும் வந்து பேசுறதை அப்படியே கிரிட்டிக் ஆர்டிஸ்ட் மாதிரி இல்லை, இது வந்து இந்த மேக்கிங் நல்லா இருக்கு. இந்த லியோ பேசிக்காக லியோ படத்தில் சொல்கிறேன், they are saying they said that கேட்டவன் எல்லாரும் சொன்னது மேக்கிங் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கா. சி ஹானஸ்ட் ஒப்பீனியன், படம் நல்லா இல்லை. அது வந்து எல்சியூ அப்படின்ற ஒரு ஆயிரத்தி எட்டு ஃபேக்டரை வச்சு they try to cover that movie, but that that movie is not good at all. Vijay fans இருந்தீங்கன்னா பார்த்து என்ன திட்டினா கூட திட்டிக்கோங்க, பட் that's the truth. நீங்கள் நம்பலாலும் அதுதான் உண்மை. அந்த படத்தை வந்து இப்போது எல்லாரும் அதை பற்றி அந்த மேக்கிங் அந்த எல்சியூலாம் பேசாமல் இருந்திருந்து நார்மலாக போய் பார்த்தாங்கன்னா nobody would have like that movie, to be honest. And there is இப்போது வந்து ஒரு ஒரு விஎஃப்எக்ஸ்க்காக I don't appreciate a movie. Same goes for R R R and many Baahubali kind of movies. ஏன் கேஜிஎஃப் கூட எடுத்துக்கோங்க, கேஜிஎஃப் அப்புறம் இந்த சலார்னு ஒரு படம் வந்து இப்போ ஏதோ ஒன்று பலார் பலார்னு அடித்த மாதிரி இருந்தது, பட் வேற ஒருத்தர் ஜோக்கு. பட் ஸ்டில் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு they are giving like reviews as in நீ ஒரு எடிட்டரோ இல்லை ஒரு ஒரு சினிமாட்டோகிராஃபரோ பேசுகிற மாதிரி கொடுக்குறானுங்க. No, you're not a cinematographer. படம் உள்ளே பார்த்துட்டு வெளில வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையா முடிஞ்சு போச்சு, done, wrap it up, go watch another movie. Okay, நான் வந்து இப்போ ரீசெண்டாக மஞ்சுமெல் பாய்ஸ் பார்த்தேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க. It's a really good movie, it's a very well written movie, அமேசிங்கான மூவி, ஒரு தடவை பார்க்கலாம். It's not, I don't call it extraordinary, like I I didn't see an extraordinary element which was old, sorry which is new. ஏன்னா அந்த படத்தில் டு பி ஹானஸ்ட் அந்த கண்மணி பாட்டு ஒன்று இல்லைன்னா தட் படம் would have been different. Okay, அந்த பாட்டு வந்து ஸ்பாய்லர் அலர்ட்டை அந்த லாஸ்ட் சீனில் வந்து அவனை தூக்குவாங்க, அவனை அவனை தூக்குறப்போ அந்த பாட்டு வந்து ஒரு அந்த அந்த இந்த லைன்லேருந்து வரும், மனிதர் உணர்ந்து கொள்ள மனிதர் காதல் அல்ல அப்படின்னு. பேசிக்காக ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து லவ், ஃப்ரெண்ட்ஷிப் லவ்வை பற்றி பேசுகிறது. So it's a friendship between boys. It could have been, இதை வந்து இந்த படம் வந்து it's a good movie, நல்லாயிருக்கு பார்க்கலாம் அப்படின்றத நிறுத்திக்கலாம். ஓகே, பட் இது இது எப்படி ஆச்சுன்னா, இப்போ இருக்கிற இந்த social media trend, the maybe இது ப்ரொமோஷன் கண்டென்ட்டாக இல்லை அப்படி வேணும்னே மீம் பேஜஸ்லாம் ப்ரொமோட் பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா other than meme pages, I am listening it from people around me. That feels very very off. <clears throat> இப்போ இருக்கிற ஒரு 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 கம்யூனிட்டியில் வந்து, சாரி, சொசைட்டியில் வந்து it feels very very off by hearing people talking all the creative அது இதுன்னு. Yes, you did like the movie, நல்ல படம் தான், Manjummel Boys is a good movie. I can watch it once. If I'm gonna watch it again, I'm not gonna watch it because நான் சீன் பை சீன் பார்ப்பேன். இப்போ ஓடிடியில் வந்ததுன்னா அந்த கண்மணி சீன் பார்க்கலாம், இல்லை அவனுக்கு டான்ஸ் ஆடி இருக்க சீன் பார்க்கலாம், இல்லை அவன் உள்ளே விளையாடுற சீன் பார்க்கலாம். இது எல்லாமே I can see, but I won't watch watch the movie from the start. அதாவது இப்போ பார்த்தோன்னே ரெண்டாவது தடவை போகிற அளவுக்கு எனக்கு அந்த படம் வந்து ஒரு பெரிய இம்பேக்ட் பண்ணல. அண்ட் மோர் ஓவர் இப்போ வர படங்கள் மோஸ்ட்லி அப்படி தான் இருக்குது. டு பி ஆனஸ்ட், ஏன் tamil படம் tamil படம் நீங்கள் கலாய்க்கிறப்ப இங்கிலீஷ் படம்னா வந்து பயங்கரமாக சொல்லுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கிலீஷ் படமாக சொல்கிறேன். இந்த மார்வலில் அவெஞ்சர்ஸ் வந்தது, அவெஞ்சர்ஸ் என் கேம் வந்தப்போ நான் அதான் சொன்னேன், எல்லாரும் அந்த புகழ்ந்து உலகமே வந்து புகழ்ந்து அந்த என் கேமை பற்றியே நான் சொல்லுவேன். That's that's not good compared to Infinity War. அதாவது அது முன்னாடி வந்த படம், பார்க்காதவங்க போய் பாருங்கள். என்னை பொறுத்தவரை Endgame is not nice, it felt too much. இதே மாதிரி தான் இந்த இந்த டூ மச் ஆஃப் கண்டென்ட்டை போட்டு they didn't make me like it. So இதெல்லாம் வந்து I I really take it like a has a headache from people. ஒரு ஒரு எல்லா விஷயத்தையும் சிம்பிளாக பாருங்கள். ஒரு படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா அந்த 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 ஒரு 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 ரேஞ்ச்லேயே பாருங்கள். Do not go beyond that. Do not go thinking that you're ஒரு maker or creator, you need to respect the director. No, உன் உன்னோட வேலையே அது கிடையாது. டேரக்டர் காசு வரதான் போகுது, நீ கொடுக்க தான் போகிற, எல்லாம் நடக்க தான் போகுது. Just just listen to yourself before saying things out loud. ஒரு படம் நல்லா இருக்கு நல்லா நீ அவனை புகழ்ந்து நீ அவனை வந்து தூக்கி வைக்கணும்னு அவசியம், நம்ம ஊருக்காரன் போகிறான்டா வேணாம். அவன் கஷ்டப்பட்டான், அவன் இத்தனை நாள் வச்சான். இப்போ ராஜமௌலி போய் ஆஸ்கர் வாங்குறாருன்னா, சாரி கீரவாணி வாங்கினாரா, கீரவாணி வந்து ஆஸ்கர் வாங்கினாருன்னா எனக்கு ஹானஸ்டாக I feel like people தூக்கி விட்டு போன மாதிரி இருக்குது. Okay, I feel like there are many talented music directors than him. ஓகேவா, எனக்கு ஆஸ்கர் வர்த்தியான்னு எனக்கு தெரியல. ஸோ அவ்வளோதான். ஓகே, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ஃபீல்ஸ் இந்த மாதிரி ஒரு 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 சின்ன விஷயமோ இல்லை ஒரு ஒரு நார்மலாக சராசரியான விஷயத்த வந்து ரொம்ப பெருசாக பேசுறதுன்றது ஒரு ட்ரெண்டாக இருக்குது. I feel like this needs to be stopped. And யா எல்லாரும் பேச பேச தான் வந்து இதுக்கு ஒரு எண்டு வரணும்னு தெரியும்.
So let's see, இதுக்கு தான் இந்த இந்த ஒரு இந்த ஒரு ஃபேக்டர் தான் I'm making this வீடியோவே. ஆல்சோ ஆஸ் I set, இந்த வீடியோ வந்து கொஞ்சம் நல்லா வரணும். லாஸ்ட்டு வீக் வந்து I uploaded in ten eighty P. I feel like அது ஒரு மாதிரி கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குது. I try to upload this in ஸ்டாக்காக எப்படி இருக்கோ அதே ஸ்டாக்காக எப்படி இருக்கோ அதே நான் போடுறேன். Let's see how it goes. சரியா? கொஞ்சம் மேபி பஃபர் ஆகலாம், ஏன்னா பெரிய size image. So yes, so இந்த வாரத்தோட அவள் தான், இதோட முடிச்சுப்போம் நம்ம. ஓகே, இதோட நெக்ஸ்ட் வீக் வந்து நெக்ஸ்ட் வீக்காக எல்லாம் தெரியல எப்போ வீடியோ போடுறோனோ அப்போ பாருங்கள். அந்த பெல் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிங்கன்னா அப்பப்போ உங்களுக்கு வரும். Okay, see you, bye bye, good night or good morning or good afternoon, wherever you are watching from and whenever you are watching. Thank you, bye bye, peace.